வா தமிழா வாவில் இந்த வாரம் லவ் டார்ச்சர் செய்யும் மனைவிகள் வர்சஸ் சமாளிக்க முடியாமல் திணறும் கணவர்கள்.
பயமா இருக்கா?
கடவுளே, நானும் ஒரு வருஷமா கத்திட்டு இருக்கேன் கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டும்னு. ஒரு தடவை கூட கொட்டல. நானும் எவ்வளவு நாள் தான் ஏழையா இருக்கிறது?
ஏண்டி குட்டி போட்ட கழுத, மாடி வீட்டுல எப்படி கூரைய பிச்சுட்டு கொட்டும்?
ஆமால, இப்ப நான் என்ன பண்றது?
மாடிய இடிச்சு விட்டு கூரைய கட்டு, பணம் கொட்டும்.
அவ்வளவுதானா? இந்த உடனே போய் உடைக்கிறேன்.
உடைக்கிறியா? அடியே, அது வாடகை வீடுடி. ஊஞ்சல் கட்டுனாவே வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க.
ஏ ஓனர, நைட் ஒரு கெட்ட கனவு கண்டையா.
என்ன கனவுடா?
ஆளே இல்லாத தீவுல நீ 5 பொண்ணுங்க கூட இருந்த.
இதாடா கெட்ட கனவு. அப்புறம் என்னாச்சு?
அலையாத ஓனர, அதுல நீயும் ஒரு பொண்ணுதான். அப்படியாவது உன் பொண்டாட்டிய பழி வாங்குடா.
என்னடி பண்ற?
பார்த்தா தெரியல, ஆணைய வச்சு கீறிட்டு இருக்கேன்.
எதுக்குடி?
கீறி இருந்தா பண்ணைக்கு பாம்பு வராதான் எங்க பாட்டி சொன்னுச்சு.
கட்டப்பா, அவ கைய வெட்டப்பா.
இன்னொருத்தரோட புருஷன் சாப்பிட்டாரா இல்லையா கேக்குறதுக்கு நீங்க மெசேஜ் அனுப்புறீங்க?
சும்மா மெசேஜ், ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு இதுவா.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுன்னா அர்த்தம் தெரியுமா உனக்கு?
அதுதான் மேடம், இப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
எந்த மாதிரி ஆயிடுச்சு? அதுக்கு தான் சொல்றது அடங்கி இருக்கணும்னு. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இந்த மாதிரி கூத்து அடிக்கிறது. ஒரு குடும்பம் தெருவுல வந்து நின்னதுல.
நான் இப்ப அவங்கள எதுவுமே சொல்லல மேடம். நான் ஒரு பக்கம் இருக்கிறேன்னு தான் சொல்றேன்.
எதுவுமே சொல்ல ஆஹா, அழிஞ்சது போ.
நான் ஒரு பக்கம் இருந்துட்டு போறேன்.
நில்லுங்க, எங்க உட்கார போறீங்க? பங்கு போட்டுக்கலாம் சொல்றாங்க. ஒரு பாதி எந்த பக்கம் அனுப்புங்க, இன்னொரு பாதி எந்த பக்கம் அனுப்புங்க. பண்ணுங்க பாக்கலாம். அப்ப நீங்க ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கலாம். ஒரு சைடு இங்க போனோம், இன்னொரு சைடு இங்க போனோம். உங்க மனைவிட்ட போய் உட்காருங்க. பாத்தியா, இதுதான் உண்மை கனவு.
சித்தி, உன்கிட்ட ஒரு பெட்டு கட்டுறேன்.
என்னடி?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ தங்கச்சி என்ன மறந்துடுவா பாரு.
எந்த தங்கச்சி என்னடி?
பாத்தியா சித்தி, அதுக்குள்ள மறந்து போயிட்டே.
இந்த எலி மண்டையில இழந்த முள்ள வச்சு குத்துறீங்க.
டேய், ஆல்கஹால்னா என்னடா?
ஆக்சுவலா அது வந்து ஒரு பாய்சன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அங்க 2 கிளாஸ் இருக்கா, ஆனா சரக்கு அடிச்சவங்களுக்கு 4 தெரியும்.
இப்போ உனக்கு எப்படி தெரியுது?
2.
அங்க ஒண்ணுதான் இருக்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும்.
சித்தி, உன்கிட்ட ஒரு பெட்டு கட்டுறேன்.
என்னடி?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ தங்கச்சி என்ன மறந்துடுவா பாரு.
எந்த தங்கச்சி என்னடி?
பாத்தியா சித்தி, அதுக்குள்ள மறந்து போயிட்டே.
இந்த எலி மண்டையில இழந்த முள்ள வச்சு குத்துறீங்க.
அந்த பெருமாள் நம்பர் சொல்லு.
பெருமாள் நம்பரா? 1 2 3 4 5 6 7 8.
1 2 3 4 5. இப்படியா நம்பர் வச்சிருக்காங்க? ஹலோ, எப்பா எங்க சார் இருப்பா? இது ஒரு நம்பர் தான் இருக்கா?
மூதேவி 8 நம்பர்.
இந்த பாட்டை இன்னொரு வாட்டி போட முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
டேய் கஞ்சா குடுக்கி பாட்டு போடுறா.
பொண்ணா மறந்திருக்க ஒரு பொழுதும் வரிய எம்மா கண்ணி மோக.
பொண்ணா அடக்கமா, பொண்ணா அடக்கமா எல்லாம் இருக்க முடியாது.
முதல்ல பொண்ணா அடக்கமா
மண்டைய உடைச்சு.
ஏங்க டீ போடவா?
டீ நான் குடிக்க மாட்டேன்னு தெரியாதா? காப்பி போட்டு எடுத்துருவா.
டீ போடவான்னு உங்களை கூப்பிட்டேன், வாங்க.
வா தமிழா வாவில் இந்த வாரம் லவ் டார்ச்சர் செய்யும் மனைவிகள் வெர்சஸ் சமாளிக்க முடியாமல்.